පිරමීඩ ආකාරයේ මූල්‍ය යෝජනා ක්‍රම.
பிரமிட் போன்ற நிதி திட்டங்களோடு தொடர்புபடுவது சட்டத்துக்கு புறம்பானது என்பதோடு அந்த திட்டம் சமூகத்தில் பிரபல்யமடைவதன் ஊடாக நிதி கட்டமைப்பின் நிலைபேறு தன்மை வீழ்ச்சிக்கு காரணமாக அமையும். வங்கி நடவடிக்கைகளைப் போன்று நிதி கட்டமைப்பின் நம்பகத்தன்மை மற்றும் ஒட்டுமொத்த பொருளாதாரமும் அபாயத்துக்குள்ளாகும் நிலைமையும் அதனால் ஏற்படலாம். தற்போது பிரமிட் திட்டத்தின் பரவல் அதிகரித்துள்ளது. இதற்கு காரணம் அநேகரது விளக்கமின்மையாகும். அதனால் இலங்கை மத்திய வங்கி, கல்வி அமைச்சு, பொது நிர்வாக உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சு, இலங்கை போலீசார், முப்படை தலைமையகம் மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு திணைக்களம் ஆகிய நிறுவனங்களின் ஒத்துழைப்புடன் அதேபோன்று இலங்கை மத்திய வங்கியின் பிரதேச அலுவலகங்களின் ஊடாக மக்களை தெளிவுபடுத்தும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை பதினான்காம் திகதி முதல் பதினெட்டாம் திகதி வரை பிரமிட் திட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கும் அறிவுறுத்தும் வாரம் அமுலில் இருக்கும். நீங்களும் அந்த தெளிவுபடுத்தல் வேலை திட்டத்தோடு இணைந்து பிரமிட் திட்டங்களின் மோசமான விளைவுகள் பற்றி தெளிவு பெறுங்கள். அதேபோன்று ஏனையவர்கள் பிரமிட் திட்டத்துக்குள் சிக்கிக்கொள்வதை தடுப்பதற்கு உதவி செய்யுங்கள். இதற்கு இணைவாக அனாவசியமான வைப்புகளை பெற்றுக்கொள்ளும் நிறுவனங்கள் விசேடமாக பயிர் முதலீடு, கிரிப்டோ முதலீடு மற்றும் கல்வி வேலை திட்டம் போன்ற பல்வேறு முறைமைகள் ஊடாக அனாவசியமான வைப்புகளை பெற்றுக்கொள்ளும் நிறுவனங்களின் அதிகரிப்பையும் இக்காலப்பகுதியில் நாம் அவதானிக்கின்றோம். நாடு என்ற வகையில் பிரமிட் திட்டம் மற்றும் பல்வேறு முதலீடுகள் என்ற போர்வையில் அனாவசியமான வைப்புகளை சேகரிக்கும் வர்த்தகர்களை இந்நாட்டிலிருந்து முழுமையாக இல்லாமல் செய்வதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பை நான் எதிர்பார்க்கின்றேன்.